ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் நல்லா நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். அஜயும் அவங்க அப்பா வந்து கொடைக்கானலை சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. பாத்தியாடா, இதெல்லாமே உங்கள் மாமனாரோட சொத்து தான், இதெல்லாம் ஃப்யூச்சரில் உனக்கு தான் வரப்போகுது, நீ பெரிய பணக்காரன் ஆகிட்ட, இதெல்லாம் எப்படியாவது உன் பேருக்கு மாற்றிட்டேன்னா என் பிறந்த பையனை அடைஞ்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த டைம் பார்த்து நம்ம விஜய் அங்கே வராரு. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க, தாத்தா அவ்வளோ தூரம் சொல்லி அவர் பேச்சை கேட்காம இந்த கல்யாணத்தை ரகசியமாக பண்ணி முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஃபஸ்ட்டு அவர் சம்மதத்தோட ஏற்பாடு பண்ண கல்யாணம் தானே, உன் பொண்டாட்டி தான் குறுக்க பூந்து குட்டையை குழப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. அவ சொன்ன கம்ப்ளைண்ட் உண்மை தானே, அதனால தானே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அப்போ இவ்வளோ நாளாக வந்து எங்கள் கூட இருந்தாலும் நீங்கள் உங்கள் பொண்டாட்டி புள்ள பொண்ணு சொல்லிட்டு தனி குடித்தனம் நடத்திருக்கீங்க. நீங்களே எங்களை பற்றி கவலைப்படாதப்போ நாங்கள் உங்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை, எதாக இருந்தாலும் நீங்கள் ரிசப்ஷன் முடிச்சுட்டு ஊருக்கு வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. விஜய் வீட்டில் உக்காந்துட்டு இருக்காரு அமைதியாக எல்லாத்தையும் திங்க் பண்ணிக்கிட்டு. அந்த டைம் பார்த்து குமரனும் கங்கா வந்துடுறாங்க. என்னக்கா போய் கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், உன் மாமியார் பேச்சை சகிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிண்டல் பண்ணுறாங்க. குமரனோட மூஞ்சி மாறுது. என்ன மாமா உங்கள் அம்மா சொன்னோடனே கோவம் வருதான்னு காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லைப்பா, அவங்க பேச்சை சகிக்க முடியாமல் தான் நானே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. சரி அப்பா இவர் எங்கேயாவது வெளில கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, இவருக்கு போர் அடிக்குதா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி வாங்க ப்ரோ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. இல்லை இல்லை நம்ம வீட்லேயே எல்லாம் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்ன பேசலாம், அப்போ நம்ம ஏதாவது கேம் விளாட்லான்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன கேம் விளாட்லாம் அப்படின்னு யோசிக்கும்போது யார் வந்து ஸ்ட்ரென்த்துன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் விஜயும் விளாட்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து விஜய் வந்து குமரனோட கையை வந்து கீழே அடிச்சிடுறாரு. அடுத்து இன்னொரு கேம் விளாட்லாம் அப்படின்னு சொல்லும்போது குமரன் ரொம்பவே ட்ரை பண்ணி விஜயோட கையை வந்து கீழே தள்ளிடுறாரு. அப்போ வந்து கங்காவையும் காவேரியும் பார்க்கணுமே அவ்வளோ சந்தோஷம். ரெண்டு பேரும் ஐ மாமா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக இருக்காங்க. விஜய் வந்து ஹாப்பியாக இருக்காரு. உள்ளே போனப்புறம் காவேரி கேட்குறாங்க, என்ன டல்லாக இருக்கீங்க, மாமா வின் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வருத்தமா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே அவர் நல்லா விளையாடி தான் ஜெயிச்சார், இதில் என்ன இருக்குது வருத்தப்படுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நம்ம வீட்டில் இருக்காங்களே, சின்ன வீட்டில் இவ்வளோ பேருக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லை சென்னையில் வீடே கிடைக்காம இருந்ததுக்கு அந்த வீடு பரவாயில்ல தான் காவேரி சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்க அவங்களுக்குள்ள ஒரு ப்ரைவசி தேவை இல்லையா, ஊருக்கு போனோடனே ஏதாவது யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அடுத்து எல்லாருமே ஊருக்கு கிளம்பிட்டாங்க. காவேரி கங்கா பேசிகிட்டு இருந்தாங்க. என்னமோ நம்ம அப்பா தான் இங்கே நம்மளை வர வச்ச மாதிரி இருக்குது, அவர் ஏதோ வர வச்சு நம்மளை சேர்த்து வச்சு ஏதோ பிளஸ்ஸிங் கொடுத்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து விஜய் வேற உங்களை பற்றிலாம் பேசி ஃபீல் பண்ணாருக்கா, எனக்கு இதெல்லாம் புதுசாக இருக்குது அப்படி, நீ வந்து குமரன் மாமா கல்யாணம் பண்ணிக்க கொடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீயும் வந்து விஜய் மாதிரி ஒருத்தர் வந்து கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இப்போ கிளம்புறதுக்கு மனசே இல்லாமல் எல்லாரும் கொடைக்கானல் விட்டு கிளம்புறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா பாய்.